வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அபி பர்னிச்சர் G.செல்வம் அவர்களின் மனைவி மறைந்த எஸ் செல்வியின் முதலாம் ஆண்டு நினைவாஞ்சலி பட திறப்பு விழா. சென்னை திருவொற்றியூர் அபி பர்னிச்சர் உரிமையாளர் G.செல்வம் அவர்களின் மனைவி மறைந்த எஸ் செல்வியின் முதலாம் ஆண்டு நினைவாஞ்சலி மற்றும் பட திறப்பு விழா இன்று 14/1/2024 காலை திருவொற்றியூர் கிராம தெருவில் அமைந்துள்ள பி ராமசாமி சீதா லட்சுமி காம்ப்ளெக்ஸில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி GKM அறக்கட்டளையின் தலைவர் TV Murugan தலைமையில் ஸ்மார்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் தலைவர் ஆர் நேரு முன்னிலையில் திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் மறைந்த எஸ் செல்வியின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கிருடா பாரதி மாவட்ட தலைவர் ஏ விநாயகம், இலக்கிய தென்றல் பி விமல்தாஸ், அம்மையப்பன் அறக்கட்டளை ACL Srinivasan, தொமுச பேரவை முன்னாள் பொருளாளர் வி பழனிவேல், தலைமை ஆசிரியர் S Sakthivel, G K Saravanakumar, T S Gopal Nagar தலைவர் கே உதயகுமார், TS Gopal நகர் செயலாளர் எஸ் தமிழ்வாணன், பொருளாளர் ஆர் சரவணன் மற்றும் துணை நடிகர் T Vijayakumar, Kalaivanar Nagar M Ravi, Twins beautician L Sathyanarayanan ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அனைவரையும் பவானி வரவேற்க நன்றி கூறினார் எஸ் விஜய். இந்நிகழ்ச்சியில் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் மறைந்த எஸ் செல்வியின் பண்பு நலன்களை பற்றி உரையாற்றியது செல்வியின் குடும்பத்தார் இடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.